TIANDY பிராண்ட்ல இருந்து இன்னைக்கு ஒரு சூப்பரான ஆஃபர் கொடுக்குறாங்க. இந்த ஆஃபர் டெக்னீஷியனுக்காக தான் கொடுக்குறாங்க. ஸோ டெக்னீஷியன்ஸ் இந்த ஆஃபரை யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஆஃபரில் TIANDY பிராண்டுடைய இந்த 4 சேனல் PO NVR ஒன்று வரும். இந்த PO NVRல இன்பில்டு PO இருக்கும். நம்ம எக்ஸ்ட்ரா எந்த ஒரு POயும் போடணும்னு அவசியம் இல்லை. ஸோ இந்த PO NVR ஒரு நம்பர் வரும். அடுத்து 2 மெகாபிக்சல் கொண்ட இன்பில்டு மைக்குள்ள ஃபுல் கலர் டூம் கேமரா 2 நம்பர் கொடுக்குறாங்க. இந்த ரெண்டு கேமராவை நம்ம தாராளமாக இண்டோரில் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த கேமரா 2 நம்பர் வரும். அடுத்தது 2 மெகாபிக்சல் கொண்ட இன்பில்டு மைக்குள்ள ஃபுல் கலர் புல்லட் கேமரா 2 நம்பர் வரும். இந்த கேமராவை நம்ம தாராளமாக அவுடோரில் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த கேமரா 2 நம்பர் வரும். இந்த காம்போட ப்ரைஸ் என்னன்னு பார்த்தோம்னா 12,199 ரூபா மட்டுமே. 2 வருஷம் வாரண்டியோட இந்த காம்போ நீங்கள் வாங்கும்போது உங்களுக்கு 2 பொருள் ஃப்ரீயாக கிடைக்கும். ஒன்று மேக்ஸியான் பிராண்டோடைய Cat6 outdoor cable ஒரு காயில் கிடைக்கும். ரெண்டாவதா மேக்ஸியான் பிராண்டோடைய இந்த 4U rack உங்களுக்கு ஃப்ரீயாக கிடைக்கும். இந்த காம்போ வாங்கி இந்த ஆஃபர் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த காம்போ ஆஃபர் டெக்னீஷியன் ரொம்ப பொருத்தமா இருக்கும். நீங்க இந்த காம்போ வாங்குறதுக்கு techsirpi ஷாப்பை விசிட் பண்ணி வாங்கிக்கோங்க. அது மட்டும் இல்லாம ஸ்கிரீன் தெரிய நம்பருக்கும் கால் பண்ணி ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. இந்த ஆஃபரோட லாஸ்ட் டேட் பார்த்தோம்னா 10/9/2025. இந்த ஆஃபர் இது வரைக்கும் தான் இருக்கும்.